எதிர்ப்பு வந்து பிஜேபியோட கூட்டணிங்கிறாங்க. இப்ப நீங்க பிஜேபி கூட்டணியில தொடர்றீங்களா எப்படி மேடம்?
பாராளுமன்ற தேர்தலின் போது மோடி அவர்கள் மீண்டும் இந்தியாவின் பிரதமராக வேண்டும் என்று மோடி அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற விதத்தில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைந்தோம். தமிழ்நாட்டில் சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவை எதிர்க்கின்ற அனைத்து கட்சிகளும் ஓர் அணியில் இணைய வேண்டும் என்கிற எண்ணத்தில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிக்கிறோம்.
கூட்டணியில எத்தனை எத்தனை கட்சி சேர்ற மாதிரி?
இல்ல, எந்த எந்த கட்சிகள்லாம் திமுகவை மக்கள் விரோத இந்த திமுக ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அந்த கட்சிகள் எல்லாம் எங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களது கோரிக்கை.
அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து மீண்டும் அமைச்சரானதுக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அமைச்சர் பதவியிலிருந்து விலகிறோம் ஒரு வாரத்துல பார்த்தலாம், அது அவர் முடிவெடுக்கட்டும்.
அதே போல பொன்முடி அவர் அவர் மேல வந்து கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்துல துரைமுருகன் அவங்க இது கேஸையும் வந்து வாபஸ் வாங்கினது வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்படி தொடர்ந்து திமுக மேல கோர்ட்டு நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த ஒரு நடவடிக்கை.
கோர்ட்டு நடவடிக்கை சட்டப்படி நடவடிக்கைக்கு நீங்க என்ன காரணம் காட்டிக்க முடியும்? நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர்ந்தா சாட்சிகள் அழைக்க முடியல கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. அவருக்கு ஃபைனலா வாங்கி கொடுத்துருக்காங்க, பதவி வேணுமா இல்லை வெளியில இருக்கணுமாட்டு. அதே மாதிரி பொன்முடி அவர்கள் பேசியது எவ்வளவு கேவலமா இருந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதை நீதிமன்றமே தாமாக முன் வந்து வழக்கு தொடுத்திருக்காங்க. அது மாதிரி துரைமுருகன் ஏற்கனவே விடுதலையான வழக்குகளை அந்த வழக்குகளை விடுதலை பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி அந்த கேஸ் நடத்தணும்னு சொல்லியிருக்காங்க. இது சட்டத்தின் ஆட்சி எப்பொழுதும் நிழலோடு இருக்கும், அதன்படி நடக்கிறது.
அதே போல ஹீட் வேவ்ஸ் அதிகமா இருக்கும் இந்த வருஷம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மே இருபத்தி எட்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து இது அக்னி நட்சத்திரம் இருக்கு. ரெண்டாம் தேதி ஸ்கூல் ஆரம்பிக்குவாங்கிறாங்க. திருப்பி அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு தள்ளி வைப்பாங்க. இப்ப டிராவல் பண்றவங்க எல்லாம் பேரண்ட்ஸ் எல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இந்த ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்களே.
இந்த ஆட்சியில குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பவே பயப்படுகின்ற காலமா இருக்கு. ஏன்னா எங்க பார்த்தாலும் போதை மருந்து கலாச்சாரம், பட்டி தொட்டி எல்லாம் போதை சாக்லேட்டு, போதை மாத்திரைகளா கஞ்சான்னு விற்கப்படுகிறது. சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்குது. சிறு பெண் குழந்தைகள்ல இருந்து மூதாட்டிகள் வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. கூலிப்படைகளின் ஆதிக்கத்தால ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செய்கின்ற, யாரை வேணும்னாலும் கொலை செய்கின்ற நிலைமை இன்றைக்கு தமிழ்நாட்டுல நிலவி வருகிறது. மொத்தத்துல சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கிறது. இது போல அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கைகளும் தேர்தல் நேரத்தில் திமுக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் மக்களை நான்கு ஆண்டுகள் முடிய போது ஏமாற்றி வருகிறார்கள். அதனால இந்த ஆட்சி முடிவுக்கு வந்தால்தான் மக்களுக்கு நிம்மதி இருக்கும்.
ஜனவரி பதினேழு பதினெட்டு பயங்கர மழை பெஞ்சது. டெல்டா மாவட்டத்துல ஏகப்பட்ட சேதம். மயிலாடுதுறை மாவட்டத்துல கூட அறுபத்தி அறுபதாயிரம் ஏக்கர்ல பாதிப்புனாங்க. மார்ச் மாசத்துக்குள்ள நிவாரணம் கொடுப்பாங்க, இது வரைக்கும் கொடுக்கல. அதாவது எம்ஆர்கே பன்னீர்செல்வமே சொன்னாரு, விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க.
அதாவது அவங்க கணக்குப்படி இன்னும் மார்ச் மாதம் வந்திருக்காது. ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு பிறகு மக்களாட்சி அமையும், அந்த நிவாரணங்கள்லாம் உரியபடி வழங்கப்படும்.
சார், அரசு ஊழியர்களுக்கு வந்து பழைய பென்ஷன் திட்டத்துக்கு வந்து சொல்றாங்க. உங்களுடைய
ஆமாங்க, திமுக தேர்தல் வாக்குறுதியில அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அறிவிப்போன்னு சொன்னாங்க. அதுக்காக அவர் எதிர்கட்சியா இருந்தப்ப அவர்கள் போராட்டத்தை பழனிசாமி ஆட்சியில இவர்களின் கோரிக்கைகளுக்கு ஆதரவாக போராட்டம் தான் செய்தாங்க. இன்றைக்கு ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் மக்களை எல்லாரையும் மறந்துட்டாரு. அதனால இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள் வர இருக்கின்ற தேர்தல்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய இது அதை வந்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த தேர்தல் வந்து நீங்க வந்து ஓய்வு
அதாவது எங்களது தேர்தல் அறிக்கையில நீங்க விவரமா பாப்பீங்க.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர்றதுக்கு இன்னும் எட்டு ஒன்பது மாதங்கள் தான் இருக்கு. ஆனாலுமே அதிமுகவுல ஒரு இடைவெளி இருக்கு. எங்களுக்குள்ள பங்காளி சண்டை தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்றத நீங்க சொல்லிட்டே தெரியுது. இந்த நிலையில நீங்களும் ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் சேர்றது ஒரு நட்பு இலக்கணம் வெளியில தெரியுது. எங்களுக்குள்ள உங்க மேல வழக்கு வந்து அவரு வாபஸ் வாங்கினது தெரியுது. ஆனாலும் அந்த கூட்டணிக்குள்ள ஓபிஎஸ் அவர்கள் வர்றது கொஞ்சம் தாமதம் ஆகுற மாதிரி தெரியுது. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது இன்னைக்கு திண்டுக்கல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கும் அதிமுகவுக்கும் பயங்கர வாய்ப்போரெல்லாம் நடந்துச்சு. இப்போ நீங்கள் கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவங்களும் வந்திருக்காங்க. அதை பத்தி ஒரு கருத்து என்னன்னு சொன்னோம்னா, இன்றைக்கு நமது ஒரே இலக்கு திமுக என்கிற தீய சக்தியை ஆட்சி பொறுப்புல இருந்து அகற்றணும். அதற்கு எல்லாரும் திமுக இருக்கின்ற எல்லா கட்சிகளும் ஒரு அணியில திரளுங்கிறது தான். அதன்படிதான் நாங்க சேர்ந்திருக்கோம். அதனால சொன்னேன், எங்க பழைய பங்காளிகளுக்கு எங்களுக்கு உள்ள சண்டையெல்லாம் ஓரமா வச்சுட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அதெல்லாம் தொடரலாம்.
காலங்கள் ஒரு மிக தொலைவில் இருக்கு. ஆனாலுமே நம்ம வந்து ஒன்றிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள செயல்பற்ற முடியுமா சார்?
தேர்தல் நேரத்துல எல்லாமே சரியா வந்துடும். நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி திரு ஓபிஎஸ் ஒன்றும் எங்கேயும் ஒதுக்கப்படல. அவருக்கான இடம் அப்படியே தான் இருக்கு. அவர் வந்து என்றைக்கும் எங்களால் கைவிடப்பட மாட்டோம்.
திமுக இந்தியா கூட்டணியில ஒரு சலசலப்பு இருக்கு, ஒவ்வொரு கூட்டணியும் இன்னும் உறுதி ஆகல அப்படின்றதும் இருக்கு சார். சமீபத்தில் திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, திமுகவை நம்பி விசிக இல்ல அப்படின்றத சொல்றாரு. சோ இது திமுகவுல இருந்து விசிக விலகுற மாதிரி தெரியுது.
இல்ல நண்பர் திருமாவளவன் டெய்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. அவருக்கே நேற்று என்ன கொடுத்தாரு, இன்னைக்கு என்ன கொடுக்குறாருன்னு அவருக்கு தெரியுதா இல்ல பார்ப்பவங்களுக்கு அது குழப்பத்தை ஏற்படுத்துறது தெரியல. நேற்று கூட சொன்னாரு, மத்திய உள்துறை அமைச்சர் இந்த காஷ்மீர் படுகொலைக்கு பொறுப்பேற்று விலகுறேன்னு. நம்ம அருகில இருக்கிற விழுப்புரத்துல கள்ளச்சாராயத்தை குடிச்சு அறுபத்தி ஆறு பேர் திமுக ஆட்சியில, அதுவும் ஆஹ் அவர் யாருக்காக போராடுறாரோ அந்த பட்டியலின மக்கள் இறந்திருக்காங்க. அதுக்காக அப்ப அவர் முதலமைச்சர் பதவி விலகுன்னு சொல்லல. அவருடைய போக்கே வித்தியாசமா போயிட்டு இருக்கு.